அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். கடகராசி அன்பர்களுக்கு ஏழு மற்றும் எட்டுக்குரியவரான சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இப்ப வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். பாக்கியஸ்தானத்துல சனி இருந்தும் எந்தவித நல்லதும் எனக்கு நடக்கலன்னு புலம்பக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய மாற்றங்கள் நடக்கும். நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும். வளர்ச்சி நிறைந்த பாதையை நோக்கி உங்க வாழ்க்கை நகரும். சனியுடைய வக்ர காலகட்டம், வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மாறிய தன்மைன்னு அர்த்தம். கடந்த காலகட்டங்கள்ல பிரச்சனையா இருந்த அத்தனை விஷயங்களும் இப்போ உங்களுக்கு சாதகமான நிலையில மாறும். அஷ்டம சனி முடிஞ்சும் நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது என் வாழ்க்கையில இல்ல, கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கேன்னு புலம்பக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல முன்னேற்றங்கள் மிக சிறப்பா இருக்கும். இது நாள் வரைக்கும் அஷ்டமாதிபதியா இருந்து உங்களுக்கு பிரச்சனைகளை தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்த சனி இப்போ அந்த தொல்லையிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கொடுக்க போறார். வக்ரகதியில அவர் இனிமே யோக பலன்களை செய்ய போறார். நல்ல பாக்கியங்களை கொடுக்க போறார். வலி வேதனைகளை கொடுத்துட்டு இருந்த அத்தனை விஷயங்களுக்கும் இப்போ ஒரு நிவர்த்தி கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி வரும். மன ரீதியான தாக்கத்தை அதிகம் அனுபவிச்ச கடகராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும். மனசு நல்லா இருக்கும். மந்தமான போக்குல இருந்த உங்க வாழ்க்கை ஒரு சுறுசுறுப்பான பாதையை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியங்கள் கைகூடி வரும். நீண்ட காலமா திருமணத்துக்காக மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்த்துட்டே இருக்கீங்க, ஆனா செட் ஆகவே மாட்டேங்குது. அல்லது திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. வேலை ரீதியாவோ குடும்ப ரீதியாவோ ஏதாவது ஒரு சூழல் காரணமா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, ஒன்றிணைய முடியல, கருத்து வேறுபாடுகள் இருக்கு, மனஸ்தாபங்கள் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பிறக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்றிணையக்கூடிய சூழலை உண்டாக்கும்.
திடீர் திருமண ஏற்பாடுகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்ப சூழல் சிறப்பா அமையும். குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு மனசு சரியில்லை. உடல் ரீதியான தாக்கமும் அதிகம் இருக்கு. உடல்நல தொந்தரவுகளை அதிகமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு வலிவேதனைகளோட புலம்பிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த வலிகளிலிருந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கும். உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். மன நிம்மதி கிடைக்கும். நீண்ட காலமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு கூட இப்போ அந்த உடல்நல தொந்தரவிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். ஆரோக்கியமான மனநிலை இருக்கும். உடல் நலம் மனநலம் இரண்டுமே ஆரோக்கியமான நிலையில இருக்கும். வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளும் நிறைய கடகராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். வம்பு வழக்குகள் இருக்கு, அதுல ஒரு சொல்யூஷன் கிடைக்கவே இல்லை. வழக்கு ஒரு தீர்வை நோக்கி போகவே இல்லை, இழுபறி நிலையை கொடுத்துட்டே இருக்குங்கிற கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். வழக்கிலிருந்து விடுதலை கிடைக்கும் அல்லது வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். வழக்குகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க கடகராசி அன்பர்களுக்கு முடிவு உங்களுக்கு சாதகமான நிலையில நிச்சயம் இருக்கும். கடன் சார்ந்த வகையில நிறைய கடகராசி அன்பர்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த கடனிலிருந்தும் இந்த காலகட்டத்துல கடகராசி அன்பர்களுக்கு விலக்கு கிடைக்கும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை பிறக்கும். வருமான உயர்வு கிடைக்கும். அதனால நிறைய கடகராசி அன்பர்கள் கடனில் ஒரு பெருந்தொகையை அடைப்பீங்க. கடனை அடைக்கிறதுக்குண்டான சூழ்நிலை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக சாதகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் மூலமா ஆதாயம் இருக்கும். நிறைய பேர் அசையா சொத்து வாங்குவீங்க. வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். நிறைய பேர் கடந்த காலகட்டங்கள்ல ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கிட்டு ஏதாவது பிரச்சனையில மாட்டிட்டு இருந்திருப்பீங்க. இல்ல இடம் வாங்கி பிரச்சனைகள்ல சிக்கியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு நிவர்த்தி கிடைக்கும். கடகராசிக்கு கெடுபலன்கள் கொடுக்கக்கூடிய அசுப கிரகம் சனி பகவான். கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான். எட்டுக்குரிய அஷ்டமாதிபதி இப்ப வக்கரமாறதுனால, இயல்புக்கு மாறிய தன்மையை கொடுக்கறதுனால, கெடுபலன்கள் செய்யக்கூடிய சனி வக்கரமா இருக்கிறதுனால இனி சுப பலன்களை கொடுப்பார், நன்மையான பலன்களை கொடுப்பார், நல்லது நடக்கும். தொழில் வியாபாரத்துல நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்கள்ல கடகராசி என்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. வேலையும் சிறப்பா இல்ல, பணியிட சூழல் சிறப்பா இல்ல, பணியிடத்துல பிரஷர்ஃபுல்லான ஒரு சூழல் இருக்கு, வேலை பளு ரொம்ப அதிகமா இருக்கு, மேலதிகாரிகளோட பகையாவே போயிட்டு இருக்கு, சக ஊழியர்களும் ஒரு சில தொந்தரவுகள் தந்துட்டே இருக்காங்க. நேரடியாவோ மறைமுகமாவோ ஏதாவது ஒரு பிரச்சனை பணியிடத்துல எனக்கு வந்துட்டே இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு அதிலிருந்தும் ஒரு தீர்வு முற்றுப்புள்ளிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும். பணியிட சூழல் சிறப்பா இருக்கும். வேலையில முன்னேற்றகரமான நிலை இருக்கும். வேலை பளு குறையும். மேலதிகாரிகளோடு இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி சுமூகமான சூழல் உண்டாகும். சக பணியாளர்களும் இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
லாபத்தை அனுபவிக்கக்கூடிய சூழலை இந்த காலகட்டத்தில் சனி, இந்த வக்ர சனி நிச்சயம் ஏற்படுத்துவார். நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை மாற்றம் சார்ந்த விஷயத்துக்கும் இது சாதகமான காலகட்டம். நீண்ட காலமா உங்களை புரிஞ்சுக்காதவங்க புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க உங்களை விட்டு விலகி செல்வாங்க, இல்ல நீங்க அவங்களை விட்டு விலகி வருவீங்க. நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் நிச்சயம் கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்காதவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். அரசு உத்தியோகம் எழுதி எழுதி சலிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் நிச்சயமா கிடைக்கும். எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இப்போதைக்கு படிக்கிறதை விட்டுட்டு வேலைக்காவது போலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு ஒரு விரக்தியான மனநிலையில இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் சாதகமாகும். நீண்ட காலமா மனக்குழப்பத்துல இருந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த மனக்குழப்பத்துக்கு ஒரு நிவர்த்தி கிடைத்து தெளிவான மனநிலையில் இருப்பீங்க. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். லாபங்கள் பெருகும். சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். கடனை தீர்க்கறதுக்கான வழிமுறைகள் பிறக்கும். எதிரிகளுடைய தொந்தரவுகளிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய சூழல் உண்டாகும். தொழில், வியாபாரம், வேலை, குடும்பம், மனரீதியான தாக்கம், கடன் ரீதியான பிரச்சனைகள், குழந்தைகளால பிரச்சனை, திருமணம் சார்ந்த பிரச்சனை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அத்தனையிலும் ஒரு முன்னேற்றகரமான நிலை இந்த காலகட்டத்துல வக்ர சனியால கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.